என் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். என் விசுவாசமே சர்வாங்க சுகத்தை எனக்கு கொண்டு வரும். கர்த்தருடைய வசனங்கள் எனக்கு ஜீவனும் என் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாகவும் இருக்கிறது. நிறைவான தேவ பிரசன்னமும் அவருடைய வல்லமையும் என்மேல் வரும்போது என் குறைகள், பலவீனங்கள், வியாதிகள் எல்லாம் தானாக ஒளிந்து போகும். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற என் தேவன் என்னையும் தம் பலத்தினாலும் ஆரோக்கியத்தினாலும் நிரப்பி அருளுவார். இல்லாதவைகளை இருப்பதைப் போல் அழைக்கும் தேவன் என் ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் புதிய அற்புதங்களை செய்தருளுவார். நான் அவருக்குள் புது சிருஷ்டி. நான் பலவீனமாயிருக்கும் போதே பலமுள்ளவனாயிருக்கிறேன். வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் எப்படி தங்கள் விசுவாசத்தினால் பலவீனத்தில் பலன் கொண்டார்களோ அப்படியே நானும் என் விசுவாசத்தினால் பலவீனத்தில் பலன் கொள்கிறேன். இப்போதும் நான் பலவீனன் அல்ல, நான் ஒரு பலவான். என் தேவனாகிய கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன். அவர் என்னை கைவிட மாட்டார். கர்த்தரே என் தாயின் வயிற்றில் என்னை சிருஷ்டித்தவர். அவரே என்னை உருவாக்கினவர். அவரே என்னை சுகமாக்குகிறவரும் கூட. என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய ஊழியக்காரனாகிய நான் சுகமாயிருப்பதையே விரும்புகிறார். தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். கிறிஸ்து எனக்காக பலியாகி பாவம், சாபம், வியாதி இவைகளிலிருந்து என்னை மீட்டிருக்கிறார். நான் விடுதலையாகியிருக்கிறேன். நான் விடுதலை அடைகிறது மட்டுமல்ல, மற்றவரையும் விடுவிக்கக்கூடிய வல்லமையை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் யார் மேல் கரங்களை வைக்கிறேனோ அவர்கள் எத்தனை கொடிய வியாதியஸ்தராயிருந்தாலும் சுகம் பெறுவார்கள். வியாதிகளுக்கு காரணமான சாத்தானை துரத்த கர்த்தர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பேதுருவின் நிழலின் மூலம் ஜனங்களை சுகமாக்கினவர் என்னை கொண்டும் வியாதியஸ்தர்களை சுகமாக்குவார். அப்போஸ்தலனாகிய பவுலின் உருமால்கள் கச்சைகளை கொண்டு வியாதியஸ்தர்களை சுகமாக்கினவர் என்னை கொண்டும் செய்வார். அப்போஸ்தலனாகிய ஸ்தேவானை கொண்டு ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தவர் என்னையும் பயன்படுத்துவார். அப்போஸ்தலனாகிய பிலிப்புவின் மூலம் அசுத்த ஆவிகளை விரட்டி திமிர்வாதக்காரரையும் சப்பானிகளையும் குணமாக்கின கர்த்தர் என்னை கொண்டும் அற்புதங்களை செய்வார். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும் கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். கிறிஸ்துவின் மேலிருந்த அதே அபிஷேகம் என்மேல் இருக்கிறபடியினால் நானும் நன்மை செய்கிறவனாகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவனாகவும் இருப்பேன். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை என்மேல் இருக்கிறது. அவருடைய அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிந்து போகும். சுட்டெரிப்பின் ஆவியினாலே கர்த்தர் என் கட்டுகளையும் பில்லி சூனிய வல்லமைகளையும் மந்திரவாதங்களையும் சுட்டெரித்து போடுகிறார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் என்னில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான என் சரீரத்தையும் உயிர்ப்பிப்பார். மருத்துவர்களால் முடியாவிட்டாலும் மருந்துகளால் முடியாவிட்டாலும் கர்த்தருடைய ஆவியினாலே என்னை சுகமாக்க முடியும். அன்று உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பித்து பெரும் சேனையாக எழும்ப பண்ணியவர் அற்புதம் செய்ய இன்றைக்கும் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். என் விசுவாசத்தின்படியே தெய்வீக சுகத்தை நான் பெற்றுக் கொள்ளுகிறேன். கர்த்தர் என்னை பலப்படுத்தி எனக்கு சகாயம் செய்வார். கர்த்தர் என்மேல் பிரியமாயிருக்கிறபடியினால் எல்லா தீங்குக்கும் என்னை தப்புவிப்பார். என் தேவனால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் எனக்கு செய்வார். மனுஷரால், வைத்தியரால், மருத்துவ உலகத்தால் செய்ய முடியாததை என் தேவனால் செய்ய முடியும். கர்த்தர் என் துக்கத்தையும் என் தத்தளிப்பையும் அடிமைத்தனத்தையும் நீக்கி என்னை இளைப்பாறப் பண்ணுவார்.